நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று அம்பாள் மகிஷாசுர மர்த்தினி சூரனை வதம் செய்தல் திருக்கோலத்தில் நமக்கு அருள்வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடம் போல் இந்த வருடமும் ஆன்மீக துணுக்குகள் என்ற தலைப்பில் திரு ஏ டி எஸ் வி நடராஜன் அவர்களும் திரு K. ரகுராமன் அவர்களும் திருமதி எம் தனலட்சுமி அவர்களும் பேச இருக்கிறார்கள். சொற்பொழிவு இப்பொழுது ஆரம்பமாகிறது. நமது குல பெரியவர்களும் சமூக பெரியவர்களும் அனைவரும் மாணவர்களும் வந்திருந்து விழாவினை சிறப்பாக தர வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சொற்பொழிவாற்ற வந்திருக்கும் அனைவரையும் நிர்வாக கமிட்டியின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி பணி வரவேற்கிறோம். வணக்கம், எல்லாரும் வாங்க.
ஓம் ஸ்ரீ கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ மார்க்கண்டேயா நமக. ஓம் ஸ்ரீ பாவனா ரிஷியே நமக. ஓம் ஸ்ரீ பத்ராவதி தாயே நமக. ஓம் ஸ்ரீ முத்தாரம்மன் தாயே நமக. ஓம் ஸ்ரீ அந்நிய தேவதா ஓங்க நமக.
ஹலோ, இன்னைக்கு வந்து நிகழ்ச்சியில் வந்து மிருத்யு ஜெயந்தி மந்திரத்தை பற்றி ஒரு ஆப்சர்வேஷன், அதாவது என்ன சொன்னா ஒரு அனலைஸ், அதை பத்தி பேச போறோம்.
ஆ.
இப்ப மிருத்யு ஜெயந்தி மந்திரம் என்பது பத்மசாலி வம்சத்துக்கே சொந்தமானது, பின்பு அனைவருக்குமானது. இம்மந்திரத்தை மகா மந்திரம் என்றும் மகா மிருத்யு ஜெயந்தி மந்திரம் என்றும் கூறப்படுகிறது. மார்க்கண்டேயரின் அல்ப ஆயுசு என்பதை மாற்ற தந்தை மிருகண்டரும் தாத்தா பிருகு மகரிஷியும் நாரதரும் நாரதரும் மற்றும் பல முனிவர்களும் சேர்ந்து ஆலோசிக்கின்றனர். இறுதியில் நாரதரின் ஆலோசனைப்படி ஸ்ரீ பிரம்மாவை சந்திப்பது என முடிவு செய்தனர். அதன்படி புஷ்கரணி என்ற இடம், அதாவது இந்த இடம் இன்னைக்கு ராஜஸ்தான்ல இருக்கு. புஷ்கரணி என்ற இடத்தில் ஸ்ரீ பிரம்மா தவம் செய்யும் சமயத்தில் அனைவரும் அங்கு செல்கின்றனர். ஸ்ரீ பிரம்மா தவத்தில் இருக்கும் சமயத்தில் மார்க்கண்டேயர் பிரம்மாவை வணங்கி தனக்கு ஆசி வழங்க விடுகிறார். தவத்திலிருந்து பிரம்மாவும் குரல் கேட்டு கண்ணை திறந்தவாறே கல்பாந்த சிரஞ்சீவியாக கல்பாந்த காலம் சிரஞ்சீவியாக வாழ்வாய் என வாழ்த்துகிறார். பார்த்தால் எதிரில் மார்க்கண்டன். இந்த வரம் பலிக்குமா என அங்குள்ள வந்திருந்த அனைவரும் கேட்கின்றனர். விக்கித்து போன ஸ்ரீ பிரம்மா, மார்க்கண்டா, இந்த விஷயம் சிவன் வரத்துடன் சம்பந்தப்பட்டது, எனவே நான் ஏதும் செய்ய இயலாது என ஸ்ரீ பிரம்மா கூறுகிறார்.
மார்க்கண்டா, இதற்கு தீர்வு சொல்லக்கூடியவர் சிவனே ஆவார். ஆகையால் நீ காசிக்கு சென்று கங்கையாரும் கோமதியாரும் சங்கமிக்கும் இடத்தில் சிவலிங்க சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜித்து வா. ஒருவேளை இதற்கு தீர்வு கிடைக்கலாம் என பிரம்மா கூறுகிறார். பின்பு மார்க்கண்டேயரை அருகில் அழைத்து மார்க்கண்டேயரும் அதை பணிவுடன் மனதில் இருத்திக் கொள்கிறார். சரி, இந்த மந்திரத்தின் நான்கு வரிகளை பார்ப்போம். ஓம் திரம்பயம் யஜாமகே சுவந்தி புஷ்டி வர்தனம் உருவாகுமிவ பந்தனா மிருத்யோர் முக்சீய மாங்குதாம். அதான் நாலு வரி மந்திரம். சரி, இந்த மந்திரத்தின் அர்த்தத்தை பார்ப்போம். இதில் இதன் முதல் இரண்டு வரிகள் என்ன சொல்கிறதென்றால், நறுமணம் கமலும் மேனியோனே, மூன்று கண்களை உடையவனே, அனைத்து ஜீவராசிகளையும் பேணி வளர்ப்பவனே, நாங்கள் உம்மை பூஜிக்கின்றோம் என அர்த்தம் கொள்ளலாம். இன்னொரு அர்த்தம்னா, ஓம் முக்கண்ணனே, எல்லா வளமும் எல்லா நலனும் பெருகும்படி செய்பவரே, நாங்கள் உம்மை யாகத்தினால் பூஜிக்கின்றோம் எனவும் அர்த்தம் கொள்ளலாம். பொதுவாக எந்த ஒரு ஆண்டவனையும் பிரார்த்திக்கும் போது அந்த ஆண்டவனின் அருமை பெருமை பெருமைகளை முதலில் கூறுவது வழக்கமாக இருந்து வருகிறது. எல்லா மந்திரங்களும் பொதுவாகவே அவ்வாறே இருக்கும். அதன்படி முதலில் ஆண்டவனை முகஸ்துதி செய்வது வழக்கம். முகஸ்துதிக்கு மயங்காதவர்கள் உலகில் யாரும் கிடையாது. முகஸ்துதி என்பது ஆண்டவனை சந்தோஷப்படுத்தி வரம் வேண்டுவதாகும். சரி, அடுத்த இரண்டு வரிகளை பார்ப்போம். இவையே இவையே மிக முக்கியமானதாகும். பழுத்த பக்குவமுடைய வெள்ளரி பழம் தன்னை காம்பிலிருந்து விடுவித்துக் கொள்வது போல என்னை பற்றுகளிலிருந்து விடுவித்து மரண பயம் போக்கி பரம்பொருளுடன் ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற பொருளாகும். இங்கு மரண பயம் என்பது அகால மரண பயம் என்றே கருத்தில் கொள்ள வேண்டும். பரம்பொருள் பரம்பொருளுடன் ஐக்கியமாவதை இரவாவரம் என அர்த்தம் கொள்ள வேண்டும். இங்கு பழுத்த வெள்ளரி பழம் தன்னை காம்பிலிருந்து விடுவித்துக் கொள்வதை பூரண ஆய பூரண ஆயுள் அடைந்து வயோதி வயோகதியில் அகால மரணத்தையே குறிப்பதாகும் என எடுத்துக்கொள்ள வேண்டும். வயோக வயோதிகத்தை அடைவதை பூர்ண ஆயுள் என குறிப்பிடப்படுகிறது.
சுகமரணம், இயற்கை மரணம், முதுமை மரணம் என்றும் அந்தந்த வர்ணாசிரமப்படி வைகுண்ட பதவி, சிவலோக பதவி எனவும் கூறப்படுகிறது. பொதுவாக பூர்ண ஆயுள் என்பது நூத்தி இருபது வருடங்களாகும். இன்றைய காலகட்டத்தில் ரசாயனம் கலந்த ஜங்கு ஃபுட்டை உண்பது அதிகமான அதிகமாகியதால் எண்பது வயதை தாண்டுவதே அரிதாக உள்ளது. இந்த மந்திரத்தின் மூலப்பொருள் மரணம் என்பதை இயற்கையான முதுமை மரணத்தையே கூறுகிறது. இந்த மரணத்தில் அகால மரணம் என்பதை சுட்டி காட்டவில்லை. அதாவது இந்த மரணத்தில் அகால மரணம் என்பதை சுட்டி காட்டவில்லை. மேலும் மரணமே இல்லை என்றும் கூறவில்லை. பூமியில் பிறந்த மானிடருக்கு மரணம் தப்பாது. அகால மரணம் என்பது மரத்திலிருந்தோ அல்லது செடியிலிருந்தோ காயாக இருக்கும் சமயத்திலேயே அக்காயை காம்பிலிருந்து விடுப்ப விடுவிப்பதாகும். அதாவது குறைந்த வயதில் இறப்பது, விபத்தில் இறப்பது, உயிரை மாய்த்துக் கொள்வது, விஷ ஜந்துக்கள் தீண்டி இறப்பது, இயற்கை இடுபாடுகளில் இறப்பது, நோய்வாய்ப்பட்டு இறப்பது என பல வகை உண்டு. இவ்வாறு இறப்பவர்கள் பிரேத ஆன்மா எனப்படுகிறது. இவர்கள் இவ்வாறு இறப்பவர்கள் வைகுண்ட பதவி, சிவலோக பதவியை அடைய மாட்டார்கள். சாகாவரம் கேட்ட அனைவரும் சாவை நோக்கியே சென்றவர் சென்றனர். ஆனால் மார்க்கண்டேயர் சாகாவரம் கேட்கவே இல்லை. அவர் வேண்டியது குறைந்த ஆயுளை பூர்ண ஆயுளாக ஆக்கவே சிவனுக்கு பூஜை செய்தார். மார்க்கண்டேயருடைய வயது பதினாறு மட்டுமே என்பது மற்றவர்களுக்கு அகால மரணமாகவே தோன்றும். எனவே பிரம்மா மார்க்கண்டேயருடைய வயது பதினாறை கடந்து முதுமை வயதை அடையவே இந்த மந்திரத்தை உபதேசித்திருக்கலாம். மார்க்கண்டேயர் முதுமை அடைந்திருந்தால் மரணம் நிச்சயம். மார்க்கண்டேயர் பிரம்மாவின் ஆலோசனைப்படி காசிக்கு சென்று சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜித்து வருகிறார். அவருடைய பக்தியே.